Netflix Money Heist அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெப் சீரிஸ்க்கு 4-5 தடவை பேர் மாற்றிருக்காங்க சொன்னால் நம்புவீங்களா? பட் அதான் உண்மை. இந்த கதையை கேளுங்க. உங்களை நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க நெட்ஃப்ளிக்ஸ் தான் money heist சீரீஸை மேக் பண்ணாங்கன்னு. பட் அது உண்மை கிடையாது. 2017 சமயத்தில் ஸ்பெயினில் உள்ள ஆண்டனா 3 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய டிவி சேனல் அவங்களோட ஸ்லாட்டை ஃபுல்ஃபில் பண்ணணுன்றதுக்காக ஒரு டிவி சீரீஸ் எடுக்கிறாங்க. இதை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம ஊர் டிவி சேனல்ஸ்லாம் எப்படியா ஸ்லாட்டில் ஏதாவது ஒரு ஷோவை காட்டிடணுன்றக்காக இப்போ டிவி சீரியல்ஸ்லாம் ஒரு கண்டினியூட்டியை பாஸ் பண்ணி எடுக்கிறாங்களே, அந்த மாதிரி ஸ்பெயினில் உள்ள ஆண்டனா 3 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய டிவி சேனலும் அவங்களோட ஸ்லாட்டில் ஒரு கண்டினியூட்டியை கொடுக்குற மாதிரி ஒரு டிவி சீரீஸ் எடுத்தாங்க. அந்த சீரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்த money heist. பட் அவங்க இதை எடுக்கும்போது மணி ஹைஸ்ட்ன்ற நேம் வைக்கல, லக்காசா தி பெப்பல் அப்படின்ற நேம் தான் வச்சாங்க. இதோட இங்கிலீஷ் ஆக்கம் the house of பேப்பர்னு சொல்லலாம், இல்லாட்டி தமிழில் காகித வீடு, இல்லாட்டி வீட்டின் காகிதம், whatever it is. But the craziest fact, இந்த நேம் ஒன்றும் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கிடையாது. இதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு நேம்லையும் இந்த money heist சீரீஸ் இருந்துச்சு. அது என்னன்னா, money heist சீரீஸோட ஸ்டோரி ரைட்டர் மிஸ்டர் அலெக்ஸ் பீனா அவர் இந்த கதையை டெவலப் பண்ண சமயத்தில் அவர் எழுதின ஸ்கிரிப்டுக்கு டைட்டிலாக வச்சிருந்தது லாஸ் தேசாவு சியாடோஸ். இதோட அர்த்தம் என்னன்னா எவிக்டர், அவுட்காஸ்ட் இல்லாட்டி எலிமினேட். இன்னும் தெளிவாக சொல்ல போனால் ஒரு கேம்ல இருந்து ஒருத்தரை வெளியேற்றுறோம் அப்படின்றத மீன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பானிஷ் வார்த்தை தான் லாஸ் தேசாவு சியாடோஸ். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த ஒரு கதையை ஷோ ரன்னர்ஸ் கிட்ட கொடுக்கும்போது அவங்களுக்கு இந்த ஒரு டைட்டில் நல்லா இல்லை, வேற ஏதாவது டைட்டில் வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படி ரெண்டாவது அவர் பிக் பண்ண ஒரு டைட்டில் தான் La Casa de Papel. It's mean the house of paper. And அந்த நேம் ஷோ ரன்னர்ஸ்க்கும் ரொம்ப பிடிச்சிருந்தனால அதவே ஃபிக்ஸ் பண்ணி ஆண்டனா 3 சேனலில் அந்த ஷோவை டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இன்றைக்கான நிலமையில ஒன் ஆஃப் the தரமான வெப் சீரிஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு வைடாக இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் கிட்ட கேட்டிங்கன்னா டாப் 5க்குள்ளக்க money heist அப்படின்ற நேமை கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. But you can believe it, Money Heist இன்றைக்கி எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குதோ அதுக்கு நேர் மாறு தான் இதோட பிகினிங் ஸ்ட்ரகிள். ஆக்சுவலி ஆண்டனா 3 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்பானிஷ் சேனலில் லக்காசா தி பெப்பல் அப்படின்ற நேமில் நம்மளோட மணி ஹைஸ்ட்டை டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பித்த சமயத்தில் பெருசாக ஒன்றும் டிஆர்பி அந்த டிவி சேனலுக்கு வந்து சேரல. இன்க்ளூடிங் அவங்க ஒவ்வொரு எபிசோடுக்குமே மில்லியன் கணக்கில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. பட் அதில் பாதியை கூட அவங்களால ப்ராஃபிட் எடுக்க முடியலை. இதனாலே ரெண்டாவது சீசனோட இந்த money heist series, I mean La Casa de பெப்பல்னு சொல்லிட்டு அவங்க டெலிகாஸ்ட் பண்ணதை ஃபுல்லி ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ற முடிவு எடுத்து அதையும் பண்ணிட்டாங்க. அண்டு முடிஞ்ச வரைக்கும் நஷ்டத்தை ஈடுகட்டணுன்றதுக்காக அந்த லக்காசா தி பெப்பல் ஷோவை நெட்ஃப்ளிக்ஸ்க்கு விற்றுட்டாங்க. ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் அவங்களோட ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்காக லக்காசா தி பெப்பலை வாங்கி இங்கிலீஷில் டப் பண்ணுறாங்க. இன்க்ளூடிங் இந்த பேர் லக்காசா தி பெப்பல்ன்றது வேர்ல்டு வைடாக இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், புரியாது அப்படின்றனால லக்காசா தி பெப்பலோட இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் தான் the house of paper. அதவே ஃபிக்ஸ் பண்ணி ஃபியூ எபிசோட நெட்ஃப்ளிக்ஸோட ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஸ்ட்ரீம் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இந்த நேம் ரொம்ப நாள் நீடிக்கல. ஆக்சுவலி நெட்ஃப்ளிக்ஸோட அத்தாரிட்டிஸ் ஃபியூ வீக்லேயே கண்டிப்பாக இந்த ஷோவோட நேமை மாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட்டிவ் டீமுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. காரணம் என்னன்னா, ஆல்ரெடி நெட்ஃப்ளிக்ஸோட பிளாட்ஃபார்மில் the house of card அப்படின்ற பேரில் ஒரு ஷோ இருக்குது. ஸோ அந்த நேமோட ரொம்ப மேட்ச் ஆகிற மாதிரி லக்காசா தி பெப்பலோட English translation the house of பேப்பர்னு சொல்லிட்டு இவங்க வச்சிருக்கக்கூடிய நேமும் இருந்துச்சு.
ஸோ அதனால் அதே மீனிங் இருக்கக்கூடிய டைட்டில் தான் வைக்கணுன்ற அவசியம் இல்லை, நம்ம ஏதாவது புது வார்த்தையை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட்டிவ் டீம் முடிவு பண்ணி ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ண நேம் தான் money heist. இன்றைக்கான நிலமையில ஒரிஜினல் நேமையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு நிறைய வேர்ல்டு வைடாக இருக்கக்கூடிய ஆடியன்ஸோட மனசில் மணி ஹைஸ்ட்ன்ற நேம் ஆலமரமாக வளர்ந்துருச்சுன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் கடுகளவு இருக்கக்கூடிய சில பல ஆடியன்ஸ் இந்த நேமும் கூட அந்த அளவுக்கு நல்லா இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். And then bye from Rishokan.